இருந்தாலும் இந்த யுத்தம் எப்படி நம்ம நம்ம அணி வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கா மீண்டும் ஒருங்கிணைவதற்கான வாய்ப்பு இருக்கா அனைத்து இந்திய அனாதரவு முன்னேற்ற கழகம் ஒன்றிணைய வேண்டும் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் அது எந்த ரூபத்தில் எப்படி வந்தாலும் நான் முழுமனதோடு வரவேற்கிறேன் அதற்கு முழு ஒத்துழைப்பும் தருவேன் இந்த தேர்தலுக்குள்ள ஒன்றிணைந்தால் தானே சார் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படி ஒன்றிணைலாட்டா திமுக சாதகமா அமைச்சிருக்கேன் சார் உங்களுடைய கருத்து வரவேற்கக்கூடியது அதுதான் நடக்கும்

ஒன்றிணைந்தால் முதலமைச்சர் வேட்பாளராத எடப்பாடி பழனிசாமியை நீங்க ஏத்துக்குவீங்களா ஒரு திருப்பி ஒன்றிணைவதற்கு எடப்பாடி பழனிசாமி வந்து சரின்னு சொல்லிட்டா நீங்க அவர் முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்வதற்கான பல பிரச்சனைகள் பேச வேண்டிய இருக்குல்ல இன்னைக்கு பேச ஆறு கேஸ் வந்து நீதிமன்றத்தில் இருக்கு அந்த நீதிமன்றத்தினுடைய வழக்கு எங்களுடைய தர்ம அடிப்படை கூறுகள் சம்பந்தமாக அது இருக்கிறது அது நிறைவேறுகின்றதில் நாங்கள் யோசனை செய்கிறோம்